ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.
என் செல்ல குழந்தையே, இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. நம் வாழ்வில் ஏதேனும் நல்லது நடக்காதா என்று உன் அன்னையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? காத்து கொண்டிருந்தது இப்பொழுது உனக்கு பலன் கொடுக்க போகின்றது. அதுவும் இந்த நல்ல நாளில் உன் தாயானவளிடமிருந்து உனக்கு அது கிடைக்கப் போகின்றது. அம்மாவிடம் எதை நடத்தி கொடுத்தால் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொன்னாயோ, எதற்காக என்னிடம் மண்டியிட்டு வேண்டுதல் நடத்தினாயோ, அதையே நான் இப்பொழுது உனக்காக செய்து கொடுக்கப் போகிறேன் என் தங்கமே. உன்னுடைய வேண்டுதல் இப்பொழுது நிறைவேறப் போகிறது. அதை நினைத்து நீ இப்பொழுது சந்தோஷப்பட போகிறாய் என் தங்கமே. உனக்கான அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னுடைய வாழ்வில் ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நான் நிகழ்த்தப் போகிறேன். ஒவ்வொரு நாளும் நீ வேதனைப்பட்டதும் கஷ்டப்பட்டதும் அனைத்தும் இன்று இரவோடு உனக்கு முடிய போகிறது என் செல்லமே. என் தங்கமே, உன் அன்னை சொல்வதை நீ முழுமையாக புரிந்து கொண்டாயானால் நாளையிலிருந்து உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் உன் மனதில் தங்காது. நீ மன நிறைவோடும் சந்தோஷத்தோடும் உன் வாழ்க்கையை நீ வாழலாம் என் தங்கமே. இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் தொலைந்து விட்டது. இனி அது எப்பொழுதும் உன்னிடத்தில் நெருங்காது. என்னை என் அன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு நாளைய இரவை நீ வாழ பழகு என் தங்கமே. அப்படி நீ செய்து விட்டாலே உன்னை துரத்தி கொண்டிருக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் உன்னிடம் வருவதற்கே யோசிக்கும். என் தங்கமே, அனைத்தையும் விட சக்தி வாய்ந்த உன் வராகி அன்னை உன்னோடு இருக்கும் பொழுது நீ இந்த கவலைகளையும் வேதனைகளையும் கண்டு பயந்து கொண்டிருந்தால் எப்படி என் தங்கமே? அதனால் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று உன் மனதார நீ முதலில் நினைக்க வேண்டும் அல்லவா? நீ நினைத்தால் தானே அது உனக்கு நடக்கும். என் தங்கமே, எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பதை முதலில் புரிந்து கொள். நீ உன்னுடைய எண்ணோட்டத்தில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கும் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல பிள்ளையே, நீ செல்லும் பாதையில் தோல்வி வந்துவிடுமோ என்ற பயத்தில் நீ ஒரு நாளும் பயணிக்க கூடாது. அப்படி பயத்தோடு நீ பயணித்தாயானால் அந்த பயமே உன்னை தோற்கடித்து விடும் என் தங்கமே. அதனால்தான் சொல்கிறேன், நீ செல்லும் பாதையில் என் மீது நம்பிக்கை கொண்டு நீ தைரியத்தோடு செல்ல வேண்டும். உன்னை வழிநடத்தி செல்வது உன் வராகி அன்னைதான் என்பதை நீ முழுமையாக நம்பி ஒரு செயலை செய்யும் பொழுது அதன் வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என் தங்கமே. அதை நீ எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது.
என் அன்பு குழந்தையே, உனக்கான சந்தோஷம் உன்னிடம்தான் இருக்கிறது. நீ எப்படி உன் வாழ்க்கையை எடுத்து செல்கின்றாயோ அது அப்படிதான் உன்னிடம் வந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, வாழ்க்கையில் எதை நினைத்தும் எப்போதும் உடைந்து போய்விடாதே. உன்னுடைய கடந்த காலத்தை நினைத்து நீ அதிகமாக வேதனைப்படுகிறாய் அல்லவா? இங்கிருக்கும் ஒவ்வொருவருடைய மனதிலும் ஒவ்வொரு கடந்த காலம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சிலருக்கு அது நினைத்து பார்க்கும் பொழுது சந்தோஷம் கொடுக்கும், பலருக்கோ அதை நினைத்து பார்க்கும் பொழுது வருத்தத்தையும் வேதனையையும் மட்டும்தான் கொடுக்கும். என் தங்கமே, அதனால் உனக்கு வருத்தத்தையும் கவலைகளையும் கொடுக்கின்ற அந்த கடந்த காலத்தை நீ ஏன் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறாய்? அது வேண்டாம் தங்கமே. நீ ஒரே இடத்தில் முடங்கி போய் கிடப்பதற்கான காரணம் அது மட்டும்தான். அதை நீ நினைப்பதை நிறுத்திவிட்டாய் என்றாலே உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ முன்னேற்ற பாதையை எட்டி விடுவாய். என் தங்கமே, அனைவருடைய வாழ்க்கையிலும் கஷ்டம் என்பது வந்து போய் கொண்டுதான் இருக்கிறது. கஷ்டமே இல்லாத மனிதர்களை யாராலும் இங்கு காட்டிவிட முடியாது தானே. அதே போலதான் உன் வாழ்க்கையிலும் இப்போது இருக்கின்ற சூழ்நிலைக்கு ஏற்ப சில கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் அதனை நீ சமாளித்து உனக்கான வெற்றி படிக்கட்டில் நீ ஏற வேண்டும் என் தங்கமே. அதற்கு உறுதுணையாக உன் அன்னை நான் இருக்கிறேன் அல்லவா? பிறகு எதற்காக நீ பயம் கொள்கிறாய்? தைரியமாக இரு என் தங்கமே. உனக்கான எல்லாவற்றையும் செய்து கொடுக்க சர்வ சக்தியுள்ள உன் வராகி அன்னை நான் உன்னோடு இருக்கிறேன் அல்லவா? கலங்காதே, எதை நினைத்தும் கண்ணீர் வடிக்காதே. நீ யாருக்கும் தெரியாமல் இரவு முழுவதும் கண்ணீர் விடுவது எனக்கு தெரியும் என் தங்கமே. உன் மனதில் மற்றவர்களிடம் சொல்ல முடியாத அளவிற்கு கஷ்டங்களும் துன்பங்களும் இருக்கிறது என்பதை நான் அறிவேன் தங்கமே. என்னிடம் நீ அதை சொல்லாவிட்டாலும் அதை நான் அறிவேன். ஏனென்றால் உன்னை படைத்ததே நான் தானே. உனக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது அனைத்துமே நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் என் தங்கமே. அது எல்லாம் உனக்கு நடக்க வேண்டிய உன்னுடைய தலைவிதிப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அது நிச்சயமாக உன் வாழ்வில் மாறத்தான் போகிறது. அனைவருடைய வாழ்க்கையும் ஒரு வட்டம் போல்தான் சுழன்று கொண்டிருக்கிறது. இன்று நீ கஷ்டப்படுகிறாய் என்றால் இப்படியே உன் வாழ்க்கை இருந்துவிடும் என்று நீ நினைத்து விடாதே. நிச்சயமாக உன் வாழ்வில் சந்தோஷம் என்ற ஒன்று வரத்தான் போகிறது. அந்த சந்தோஷம் என்ற ஒன்று வரும்பொழுது நீ அதை இறுக்கமாக பிடித்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. அப்போதும் உன்னுடைய கடந்த காலத்தை நினைத்து நீ அழுது கொண்டே இருந்தாயானால் அது உன்னை விட்டு விலகிவிடும் அல்லவா? என் தங்கப்பிள்ளையே, உன்னோடு இருக்கும் சிலரின் செயல்களே உனக்கு வருத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் அப்படிதான் என்று விட்டுவிடு என் தங்கமே. அவர்களை திருத்துவதற்காக முயற்சி செய்தால் அவர்கள் உன்னை அவர்களைப் போல மாற்றுவதற்கல்லவா முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதனால் அவர்கள் அப்படிதான் என்று விட்டுவிடு என் தங்கமே. நீ ஒரு முறை சொல்லலாம், இருமுறை சொல்லலாம், திரும்ப திரும்ப அவர்கள் அதே தவறுகளை செய்து கொண்டு மற்றவர்களை கஷ்டப்படுத்தி உன்னையும் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றார். அவர்களை நீ விட்டுவிடு என் தங்கமே. அவர்களுக்கான தக்க பதிலடியை கொடுத்து அவர்களை நேர்வழியில் அழைத்து செல்வதற்கு உன் வராகி அன்னை நான் இருக்கிறேன் அல்லவா? பிறகு எதற்காக தங்கமே நீ வருத்தப்படுகிறாய்? உன்னோடு இருப்பவர்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதானே நீ ஆசைப்படுகிறாய். நிச்சயமாக அவர்களுக்கான தகுந்த பாடத்தினை கொடுத்து அவர்களை வாழ்க்கையில் பக்குவப்படுத்தி நான் அவர்களை நல்வழியில் நடத்துகிறேன் என் செல்லமே. நீ அதற்காக கலங்க வேண்டாம். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனநிலையில் எப்பொழுதுமே ஒரு தெளிவான முடிவு இருக்க வேண்டும். நீ ஒரு முடிவினை எடுக்கும் பொழுது மற்றவர்களை பற்றி சிந்திக்கிறாயே தவிர ஒரு நாளும் உன்னை பற்றி நீ சிந்தித்தது இல்லை என் தங்கமே. மற்றவர்களுக்காக மற்றவர்களுக்காக என்று நீ மற்றவர்களுக்காக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்பொழுது வாழப்போகிறாய் என் தங்கமே? நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்றுதானே உன் அன்னை ஆசைப்படுகிறேன். நீ மகிழ்ச்சியாக இருந்தால் அதை பார்த்து பூரிப்படைவது முதலில் உன் தாயானவள் நானாகத்தான் இருப்பேன் என் தங்கமே. அதனால் ஒரு செயலை செய்யும் பொழுதோ அல்லது ஒரு செயலை செய்யலாம் என்று நீ நினைக்கும் பொழுதோ அதை எப்படி செய்ய வேண்டும், எந்த இடத்தில் செய்ய வேண்டும், அதை நாம் எதற்காக செய்கிறோம், இதனால் மற்றவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது, நமக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது, இதனால் வேறு யாருக்காவது பாதிப்பு இருக்கிறதா என பல விஷயங்களை நீ ஆராய்ந்து அலசி பார்த்துவிட்டு தான் ஒரு தெளிவான முடிவுக்கு நீ வர முடியும் என் தங்கமே. அந்த தெளிவான முடிவு உன்னிடம் இருந்துவிட்டால் உனக்கான வெற்றியை யாராலும் தட்டி பறிக்கவே முடியாது என் தங்கமே. வெற்றியானது உன் வசம் ஆகிவிடும். பிறகு நீ எந்த முயற்சி செய்தாலும் அதில் உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக அடைந்தே தீருவாய். என் தங்க பிள்ளையே, உன் அன்னை நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதை நீ முதலில் முழுமையாக நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நீ தைரியமாக செய்வாய். உன்னுடைய பயம் உன்னை விட்டு விலகும். உன்னுடைய கவலை, கஷ்டம், வேதனை, துக்கம், துயரம் அனைத்துமே உன்னை விட்டு விலக வேண்டும் என்றால் உன் வராகி அன்னையை நீ முழுமையாக நம்ப வேண்டும் என் தங்கமே. நீ எப்பொழுது என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிக்கிறாயோ அப்பொழுதே உன் வாழ்வில் நீ மாறுதல்களை நிச்சயமாக கண்குளிர காண்பாய் என் தங்கமே. என் செல்ல குழந்தை, எத்தனையோ நாட்கள் நம் வாழ்க்கை இப்படியே சென்று விடுமோ என்று நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டே இருந்தாய் அல்லவா? உனக்கான காலம் வந்துவிட்டது என் தங்கமே. உனக்கான அனைத்தையும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இனி உனக்கு எந்த செயல்களிலும் தடங்களோ தடைகளோ வராது என் தங்கமே.
அனைத்தையும் தகர்த்தெறிந்து உனக்கான வெற்றி பாதையை நோக்கி நான் உன்னை நடத்தி கொண்டிருக்கிறேன். அதனால் நீ தைரியமாக அந்த பாதையில் நடந்து செல்லலாம் என் தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை உன் வராகி அன்னை உனக்கு சத்திய வாக்காக நான் கொடுக்கிறேன். என் அன்பு குழந்தையே, அதே போல முயற்சியையும் நீ ஒரு நாளும் கைவிட்டு விடக்கூடாது. உன் அன்னையின் மீது நம்பிக்கையோடு ஒரு முயற்சியான செயலை நீ செய்து கொண்டிருக்கும் பொழுது அதில் எப்படி உனக்கு வெற்றி என்பது கிடைக்காமல் போகும் என் தங்கமே? உன் கைகளில் வெற்றி என்பதை கொடுப்பதற்காக உனக்கு துணையாக உன் அன்னை இருக்கிறேன் அல்லவா? உனக்கு வெற்றி இன்னும் கிடைக்கவில்லை என்றால் நீ முழு மனதோடும் முழு முயற்சியோடும் இன்னும் எந்த செயலையும் செய்ய தொடங்கவில்லை என்றுதான் அர்த்தம் என் தங்கமே. அன்னை சொல்வது சரிதானே? நீ எப்பொழுது உனக்கானது எது என்பதை தெளிவாக முடிவு செய்துவிட்டு அதற்காக நீ முயற்சி செய்து போராடுகிறாயோ அப்பொழுது நிச்சயமாக அது உன் கரங்களில் நான் ஒப்படைப்பேன் என் தங்கமே. அப்பொழுதுதான் உனக்கு அதற்கான அவசியம் என்ன என்பது தெரியும், அதனுடைய அருமை என்ன என்பது உனக்கு புரியும். நீ எப்பொழுது ஒரு பொருளை கஷ்டப்பட்டு முயற்சி செய்து அடைகிறாயோ அப்பொழுதுதான் உனக்கு அந்த பொருளினுடைய அருமை தெரியும். இது பொருள்களுக்கு மட்டுமல்ல என் தங்கமே, ஒரு உறவாக இருந்தாலுமே இதுதான். ஒரு உறவு உனக்கு ஈஸியாக கிடைத்து விட்டது, முயற்சியே செய்யாமல் தானாகவே அமைந்து விட்டது என்றால் உனக்கு அதனுடைய அருமை தெரியாது அல்லவா? அதில் இருக்கும் குற்றங்களும் குறைகளையும் மட்டும்தானே நீ கண்டுபிடித்து கொண்டிருப்பாய். இதுவே அந்த உறவை நீ கஷ்டப்பட்டு அடைந்திருந்தாய் ஆனால் அது எப்படி இருந்தாலும் அது உனக்கு நன்மையாக மாற்றி அதனை நீ அனுபவிப்பாய் அல்லவா? என் தங்கமே, அதை தான் சொல்கிறேன் உன் அன்னை. நீ எப்பொழுதும் ஒரு விஷயத்திற்காக முயற்சி செய்து கொண்டே இருந்தால் அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அது உன்னை விட்டு எங்கும் செல்லாது என் தங்கமே. அதனால் ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அல்லது உனக்கு தேவையான வேறு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதற்காக முதலில் நீ முயற்சி செய்ய தயாராகு என் தங்கமே. நீ அமைதியாக இருந்து கொண்டு எனக்கானது கிடைக்கவில்லையே என்று நீ கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் அது உனக்கு எப்படி கிடைக்கும்? நீ அதற்கான முயற்சி செய்தால் அல்லவா அது உனக்கு வந்து சேரும். என் தங்கமே, நீ எதற்காகவும் கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தைரியமான மனநலத்தோடு எப்போதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள் என் செல்லமே. நான் உன்னோடு இருந்து உன்னை நிச்சயமாக வழிநடத்தி செல்வேன் என்ற நம்பிக்கையோடு இரு என் தங்கமே. நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன்.
ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.